Hello friends, வணக்கம். Welcome to Jeya's simple lifestyle. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து ஆடி மாதம் முதல் நாள். இன்றைக்கி காலையில் என் வீட்டில் நான் என்னென்ன வேலைகள்லாம் செஞ்சேன்றது தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். சிம்பிளாக ஒரு கோலம் போட்டிருக்கேன். போட்டுட்டு துளசி தொட்டிக்கும் ஒரு கோலம் போட்டு தீபம் ஏற்றி வச்சுருக்கிறேன். துளசி தொட்டி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஃப்ரைடேவே வந்து நான் பிரதிஷ்டை பண்ணிட்டேன். ஆனால் வீடியோ என்னால் எடுத்து போஸ்ட் பண்ண முடியல, இன்றைக்கி தான் பண்ண முடிஞ்சிச்சு. அப்புறம் நிலைவாசல் பூஜையும் இன்னைக்கு பண்ணியிருக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆடி மாதம் முதல் தேதி அன்னைக்கு வந்து நிலைவாசல் பூஜை பண்ணி நம்ம குலதெய்வத்தை வந்து முதல் முதல்ல நம்ம வீட்டுக்குள்ளே அழைக்கணும்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அதனால குலதெய்வ பூஜை, அதாவது நிலைவாசல் பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப சிறப்பும் கூட. நான் இன்னைக்கு வந்து ரெண்டு பக்கமும் வந்து பாவை விளக்கு வச்சு தீப தூபம்லாம் காமிச்சிட்டு சூப்பராக என்னோட நிலைவாசல் பூஜையை முடிச்சிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கண் திருஷ்டிக்காக ஒரு லெமனை கட் பண்ணி ஒரு பக்கம் வந்து மஞ்சளும் ஒரு பக்கம் வந்து குங்குமமும் தடவி வச்சிருக்கிறேன். இந்த மாதிரி வைக்கும்போது நம்ம வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள், துர்சக்திகள், கண் கண் திருஷ்டி எல்லாமே வந்து நம்ம வீட்டை விட்டு விலகிடும். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோலமாவில் பச்சரிசி மாவு கலந்து நம்ம கோலம் போடுறதை காட்டிலும் இந்த பாருங்க மாக்கோலம் போடும்போது பார்க்கவே வந்து நல்ல ஒரு பிரைட்டாக சூப்பராக நல்லா மங்களகரமாக இருக்குது. நிலைவாசல் பூஜையை முடிச்சுட்டு அப்புறம் நான் பூஜா செல்ஃப்லேயும் வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இன்னைக்கு என்னோட பூஜையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சாமிக்கு என்ன நெய்வேத்தியம் வச்சுருக்கேன்னா பாலும் வெண்பொங்கல் வெண்பொங்கல் வச்சு தான் இன்னைக்கு சாமிக்கு படைச்சி பூஜை பண்ணியிருக்கிறேன். பக்கத்தில் வந்து உருளியில் வந்து பூ போட்டு டெக்கரேட் பண்ணியிருக்கிறேன். இன்னைக்கு என்னென்ன பூ போட்டிருக்கேன்னா என்கிட்ட கொஞ்சம் முல்லைப்பூ இருந்தது, முல்லைப்பூவும் ரோஸும் போட்டு அழகாக டெக்கரேட் பண்ணியிருந்தேன். அப்புறம் மார்னிங் வந்து டீ எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு லஞ்ச் வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து மொஹரம் பண்டிகையும் கூட, அதனால் மொஹரம் பண்டிகை கொண்டாடுற இஸ்லாமிய நண்பர்கள் அனைவருக்குமே மொஹரம் நல்வாழ்த்துக்கள். நான் அடுத்தபடியே என்னோட லஞ்ச் வேலைக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்றைக்கி என்னென்ன பண்ணுறேன்னா ஒரு அடுப்பில் வந்து சாதம் வேக வச்சுருக்கிறேன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் சாமிக்கு வந்து நெய்வேத்தியத்துக்காக பால் காய்ச்சிருந்தது போக மீதம் உள்ள பால் இதில் அப்படியே நான் தயிருக்கு உர ஊற்றிடுவேன். அடுத்து வந்து இன்னைக்கு சாம்பார் தான் பிளான் பண்ணியிருக்கேன். சாம்பாருக்கு வந்து பருப்பு துவரம் பருப்பு வேக வச்சுட்டேன். அப்புறம் இந்த பக்கம் என்னென்னலாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் டிஃபன் ஏற்கனவே பண்ணி முடிச்சிட்டேன். அப்புறம் வந்து வீட்டில் ஒரு கார்ன் இருந்தது, ஸ்வீட் கார்ன், அதை காலையிலே அவிச்சு வச்சுருந்தேன். காலையிலே பாதி எடுத்து சாப்பிட்டுட்டானுங்க. அப்புறம் இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நேற்று வச்ச ரசம் மீந்து இருந்தது, அதனால் சரி இதை யூஸ் பண்ணிக்கலான்னு வச்சுருக்கிறேன், சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் டிஃபன் இன்றைக்கி என்ன பண்ணியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கிறேன்.
நெக்ஸ்ட்டு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தேங்காய் சட்னிக்கு தாளித்த பாத்திரம் தான். நெக்ஸ்ட்டு சாம்பாருக்கும் தா இதே பாத்திரத்தில் தாளிச்சிடலான்னு சொல்லிட்டு அதை ஒரு ஓரமாக எடுத்து மூடி வச்சுருக்கிறேன். மார்னிங் டிஃபனுக்கு வந்து இன்றைக்கி வெண்பொங்கல் தான் செஞ்சுருந்தேன். வெண்பொங்கல் செஞ்சுட்டு சாமிக்கு மட்டும் வெண்பொங்கல் படைச்சிருக்கிறேன். அதுக்கப்புறமா நம்ம மெதுவாக சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் சாம்பாருக்கு புளி ஊற வச்சுருக்கிறேன். இப்போ டக்கு டக்குன்னு சாம்பாருக்கு தேவையான காய்கறி எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், சாம்பாருக்கு தேவையான காய்கறி எல்லாமே போட்டுட்டு புளியும் கரைச்சி ஊற்றி சாம்பாருக்கு ரெடி பண்ணிட்டேன். இன்றைக்கி என்ன சாம்பார் பார்த்தீங்கன்னா, கத்திரிக்காய், அவரைக்காய், கேரட் போட்ட சாம்பார் தான் இன்றைக்கி. இதையும் குக்கரில் மூடி போட்டு பொழைச்சிட்டேன். இது ஒரு ரெண்டு விசில் வரட்டும், சாம்பார் ரெடி ஆயிரும். சாதமும் ஒரு பக்கம் வடித்து வச்சாச்சு. இன்றைக்கி என்ன பொரியல் பிளான் பண்ணியிருக்கேன்னா, இன்றைக்கி கொத்தவரங்காய் பொரியல் தான். இதை வந்து ஒரு சிலர் வந்து சீனி அவரைக்கான்னு சொல்லுவாங்க. இதில் வந்து நிறைய ஃபைபர் இருக்குதுங்க. இதை வந்து ரெண்டு சைடு உள்ள அந்த கார்னர்லாம் கட் பண்ணிவிட்டு இடையில வந்து நிறைய நார்லாம் இருக்கும். அந்த நாரெல்லாம் கட் பண்ணிவிட்டு பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கணும். இந்த மாதிரி தான் நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை டக்குன்னு ஒரு பக்கம் பொரியல் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கிடையில சாம்பாரும் ரெடி ஆயிடுச்சு. அந்த சாம்பாருக்கும் வந்து அப்படியே ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இதே சாம்பார் வந்து காலைல வெண்பொங்கலுக்கும் நாங்கள் யூஸ் பண்ணிக்குவோம். அடுத்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, சீனி அவரைக்காய் வந்து காய் வந்து வெந்துருச்சு. இப்போ அதுக்கு வந்து சாம்பாருக்கு ஏற்ற மாதிரி செய்கிறதுக்காக இன்றைக்கி மசாலா போட்டு தான் நான் இன்றைக்கி செய்கிறேன். இந்த மாதிரி செய்யும்போது செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதை வந்து ஒரு அடுப்பு இன்னொரு அடுப்பில் மாற்றிக்கலாம். அப்புறம் இந்த அடுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராவாக இன்றைக்கி கொஞ்சம் அப்பளம் தான் நான் பொரிக்கிறேன். இந்த அப்பளம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீக் நான் பொரித்தேன். அதாவது வெளியில் கடையில் தான் நான் வாங்கியிருந்தேன் அரிசி அப்பளம். நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி ஓகே இன்றைக்கும் கொஞ்சம் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி அதையும் பொரிச்சு வச்சுருக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி இன்னொரு காய் செய்கிறதுக்கெலாம் எனக்கு என்ன சொல்கிறது இஷ்டம் இல்லை. ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் சிம்பிளாக முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதோட நான் முடிச்சுக்கிட்டேன். அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த சீனி அவரைக்காய் சூப்பராக வெந்து வந்திருந்தது. அதில் ஃபைனலாக தேங்காய் பூ போட்டு அதையும் நல்லா கிளறி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அடுப்பில் வச்சுருந்தோன்னா சூப்பரான சீனி அவரைக்காய் பொரியலும் ரெடி ஆயிரும். இந்த சாம்பாருக்கும் இந்த சீனி அவரைக்காய் பொரியலுக்கும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி ஒரே ஒரு காய் தான், அதாவது பொரியல் தான் செஞ்சுருக்கிறேன். அதனால் இன்றைக்கி அப்பளம் வந்து கூடுதலாக கொஞ்சம் பொரிச்சுக்கிறேன். அப்பளமும் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. அதனால் கொஞ்சம் அதிகமாக தான் இன்றைக்கி நான் பொரிச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து லஞ்ச் வேலையும் கிட்டத்தட்ட ரெடி. இப்போ பார்த்தீங்கன்னா துளசி மாடம் வந்து நான் ஏன் எங்கே வச்சுருக்கிறேன் அப்படின்றத நான் சொல்கிறேன். அதாவது வடகிழக்கு திசையில தான் நான் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி இந்த செவர்லேருந்து மணி பிளான்ட் மாதிரி பக்கத்தில் வைக்காம கொஞ்சம் ஏன் தள்ளி இப்படி வச்சுருக்கிறேன்னா, இந்த இடத்துல தான் வந்து கொஞ்ச நேரம் வந்து எனக்கு வெயில் படுது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நான் துளசி செடியை வந்து அந்த காம்பவுண்ட் வால் ஒட்டியே நான் வச்சுருந்தேன்.
எனக்கு செடி வந்து நான் ஒரு ஒன் வீக்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பட்டு போயிடும், சரியாகவே வளராது. வெயில் படாமல் அப்படியே இருந்ததா ரொம்ப மனசு கஷ்டமாகி தான் நான் விளக்கு வைக்காமல் ரொம்ப நாளாக அப்படியே இருந்தேன். இந்த இடத்துக்கு கொஞ்சம் அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் வெயில் கொஞ்சமாவது படணும், பட்டாதான் வந்து துளசி செடி வரும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு மாற்றினதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து கொஞ்சமாக செடி தலைய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் நான் வந்து விளக்கு வச்சு இப்போது வந்து துளசி அம்மனை பூஜை பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி கீழே வந்து செங்கல் எதுவும் வைக்கலை. இந்த தடவை சும்மா பிளேட் மட்டும்தான் வச்சு வச்சுருக்கிறேன். ஏன்னா போன தடவை எங்கள் வீட்டு நாய்க்குட்டி வந்து தட்டி விட்டனால சரி இப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.